அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் இந்த தாமரை தண்டு திரி எப்படி ஏற்றணும், எதற்காக ஏற்ற வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பது பற்றி பார்க்க போகிறோம். தாமரை பூ அப்படின்னாலே நம்ம எந்த கடவுளுக்கு அணிவித்தால் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க, இல்லை எந்த கடவுள் தாமரை பூவில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே டக்குன்னு சொல்ல தெரியறது சொல்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் தாமரை பூவில் இருப்பாங்க, வெள்ளை தாமரை பூவில் சரஸ்வதி தேவி இருப்பாங்க அப்படின்றது தெரியும். அவங்க அந்த தெய்வங்களுக்கு இந்த தாமரை பூ அந்தந்த நிறம் தனிப்பட்டு மகாலட்சுமி தாயாருக்கு பிங்க் நிறத்தில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த நிறமும் சரஸ்வதி தேவிக்கு வெள்ளை நிறமும் பொருத்தமாக இருக்கும், பிடித்தமானது கூட. நம்ம அந்தந்த தேவிகளுக்கு முக்கியமான நாள்களில் வழிபாடு செய்யும் பொழுது தாமரைப்பூ கிடைக்குமா அப்படின்னு தேடி அலைவோம். இந்த மகாலட்சுமி பூஜை செய்யும்போது தீபாவளி அப்போல்லாம் மகாலட்சுமி பூஜை செய்வது வழக்கம். அப்போ பார்த்தீங்கன்னா தாமரை பூ கிடைக்குமா அப்படின்னு தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்து அந்த பூவை அந்த படத்தை மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு வைப்போம். அல்லது சிலை இருந்தால் அந்த தாமரை பூவை விரித்து அந்த சிலையை அந்த தாமரை பூவில் வைப்போம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் மற்றும் சரஸ்வதி தேவியின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. அவங்க கொடுக்கறது என்ன, நமக்கு ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றது இருக்குது. அன்னை பராசக்தி தைரியத்தை கொடுக்குறாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் நமக்கு பொருளை, நாம் வாழ்வதற்கு தேவையான பணத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். சரஸ்வதி தேவி கல்வி அறிவு, கலைகள் இதெல்லாம் தர்றாங்க. இந்த மூன்றும் இருக்கணும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும். இந்த மூன்றும் இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த மூன்றும் கலந்து தான் இருக்குது. கலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 64 கலைகள் இருக்குது. அந்த கலைகள் மட்டும் இருந்தால் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பொருள் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும், நமக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி கொள்ள முடியும், படிக்கணும்னா கூட இந்த பொருள் இருந்தால் தான் படிக்க முடியும். இது ரெண்டும் இருந்து தைரியம் இல்லைன்னா என்ன, அதுவும் பயன் இல்லை. அதனால் மூன்றும் சேர்ந்திருக்கணும் இல்லையா? அப்போது நமக்கு வாழ்க்கைக்கு பொருள் ஈட்டவும் பொருளும் நம்ம வாழ்வதற்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு பொருள் வாங்கணும்னா பணம் கட்டாயம் வேண்டும். அந்த பணம் வேணும்னா ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருள் கட்டாயம் வேணும்.
இப்போ தாமரை சம்பந்தப்பட்ட பொருள்கள் அத்தனையுமே மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு கூடுதல் அருள் அலைகள் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு திரியை எப்படி நம்ம ஏற்றுவது அப்படின்னு நிறைய நம்ம Viha Online வாடிக்கையாளர்களுக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா தாமரை தண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அதை சுருட்டி வச்சு நம்ம விளக்கேற்றணுன்னா அது வந்து சீக்கிரத்துலேயே மலையேறிடும் அந்த விளக்கு, அதாவது அணைந்து போயிடும். அது எப்படி ஏற்றுறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. நிறைய பேர் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு கேட்டிருந்திருக்காங்க. சரி, நம்ம வந்து நடைமுறையாக ஒரு முறை செய்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, எருக்கந்திரி, இல்லை குபேரர் திரி, இது போன்ற நிறைய திரிகள் இருக்குது. அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வளர வளர நம்ம புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருந்திருக்கோம், கண்டுபிடிச்சிட்டு செய்துட்ருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் இயற்கையாக என்ன விளைந்ததோ அதை பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் எல்லாம் இது போன்ற திரிகளை ஏற்றிக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் பலன் பெற்று எது ஏற்றுனா எது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அனுபவபூர்வமாக கண்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, இல்லை எருக்கந்திரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பரிகார திரியாக நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைத்து அதனால் 16 பெற்று வளமோடு வாழ்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 16 வளங்களும் கிடைக்க பெற்று வாழணும்னா தாமரை தண்டு திரி மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம ஏற்றி வழிபடலாம். எப்படி ஏற்றணும் அதை பார்த்துடலாமா? பொதுவாகவே தாமரை தண்டி திரி ரொம்ப லேசாக இருக்கிறனால ஒரு கட்டு எடுத்து அப்படியே 2 தீபம் ஏற்றும் பொழுது இந்த தீபம் ஏற்றுறதுல எந்த தீபத்தில் வச்சு ஏற்றணுன்றது நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், குபேரர் விளக்காக இருக்கலாம், இல்லை சின்ன அகல் விளக்காக இருக்கலாம். எந்த விளக்காக இருந்தாலும் நம்ம இந்த தாமரை தண்டு திரியை ஏற்றலாம். இப்போ ஒரு தாமரை தண்டு திரி எடுத்தோன்னா, ஒன்றா எடுத்தோன்னா அது நூல் கட்டி விற்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா இப்படியே அப்படியே சுற்றிக்கலாம். நம்ம காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது நம்ம Viha Online தாமரை தண்டு திரி இப்படி பாருங்கள், கவரில் போட்டது அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும். இதை எப்படி நம்ம ஏற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்லேருந்து இப்படி பிரிங்க. இப்படி பிரித்து இதை நம்ம இந்த 2 பகுதியை அவங்களே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா நூல், அப்படியே கூட சுருட்டி இப்படி எல்லாத்தையும் சுருட்டினீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா நின்று விளக்கு எரியும். இப்படி சுருட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் குத்து விளக்குலையும் வச்சுக்கலாம். குத்து விளக்கில் வச்சுங்கன்னா பாருங்க, இப்போ பஞ்சு திரியெல்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளோ அடர்த்தி இருக்குமோ அந்த அளவுக்கு அடர்த்தி வந்துருச்சு. எண்ணெய் ஊற்றி ஏற்ற வேண்டியதான். நான் இப்போ உங்களுக்கு சின்ன அகல் விளக்கில் ஏற்றி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம சுருட்டின இந்த தாமரை தண்டு திரிய இந்த விளக்கில் வைக்கிறேன். நீங்கள் எதில் வேணால் ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டேன், மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இதை வச்ச பின்னாடி நம்ம விஹா ஆன்லைனில் இருக்கக்கூடிய நான் தயாரிக்கக்கூடிய தீப எண்ணெய் இப்படி ஊற்றிக்கணும். இதை நினச்சிக்கோங்க. இப்போ நான் விளக்கேற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம சாதாரணமாக பஞ்சு திரியோ இல்லை நூல் திரியோ வச்சு நம்ம விளக்கேற்றினா எப்படி அடர்த்தியாக எரியுமோ அதே நிலையில தான் இருக்குது. இந்த விளக்கேற்றும் போது நம்ம மகாலட்சுமி தாயாரின் பெயரை சொல்லி ஏற்றணுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே போற்றிவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றணுன்னா இதில் என்னென்னா நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விளக்கேற்றும் போது நம்ம தெய்வங்கள் பயிர், இப்போ குலதெய்வம் இருக்காங்கன்னு வைங்களேன், ஐயனார் இருக்காருன்னா அப்போ விளக்கேற்றும் போது ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பனையே போற்றிவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தீபத்தில் வந்து நெருப்பாக அந்தந்த கடவுள் உட்கார்ந்துப்பாங்க. இது வந்து உண்மையும் கூட. அதனால் குலதெய்வத்துக்கு நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் பொழுது குலதெய்வத்தின் பெயரை சொல்லுங்கள். சாதாரணமாக காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது நம்ம அனைத்து தெய்வங்களையும் மும்மூர்த்திகள் குறிப்பாக மூன்று தேவிகள் குறிப்பாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த தெய்வங்கள் பெயர் சொல்லிக்கோங்க. அடுத்தது இந்த மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பு பூஜை இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தாமரை தண்டு திரி கட்டாயம் ஏற்றுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரையில் ஏற்றணும். சுக்கிரஹோரை எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வரும். அதே போல் இரவு மதியம் வரும். அந்த சுக்கிரஹோரை பெரும்பாலும் யாரும் வணங்குறதில்ல. மதிய பொழுது வந்து நம்ம கடவுளை வணங்கக்கூடிய பொழுது இல்லை. பொதுவாகவே சாக்த வழிபாடு ஸ்ரீ மகாலட்சுமிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இரவு பொழுது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஒன்றா நீங்கள் அதிகாலையில் செய்யணும். பிரம்ம முகூர்த்தம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நேரம் காலம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இரவு பொழுது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அவரை வணங்கக்கூடிய வழிபாட்டிற்குரிய நேரமாக இருக்குது. இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரையாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நம்ம மகாலட்சுமிக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போ நமக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எத்தனை சம்பாதிச்சாலும் பணம் கையில் நிற்கிறதில்ல.
ஒரு தரித்திர நிலை இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் போகணும்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி ஏற்றலாம். இல்லை தினமுமே நாங்கள் தாமரத்தண்டு திரி ஏற்றுறேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் 9 நாள்கள் இல்லை 11 நாள்கள் இல்லாட்டி 48 நாள்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா முழு பலன்கள் கிடைக்கும். இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் ஏற்றிக்கிட்டு வரலாம். விளக்கு ஏற்றும் போது இந்த லைட்டரை பயன்படுத்தினேன் பார்த்தீங்களா? இது விளக்கு ஏற்றுவதற்குன்னே பிரத்யேகமாக செய்யப்பட்ட லைட்டருங்க. இது கேஸும் ஏற்றலாம், கேஸுக்குன்னு தனியாக அந்த பார்த்திங்கன்னா ஸ்பார்க்கிள் தான் வரும். இதில் வந்து ஃப்ளேம் இப்படி முழுசாக வருது. இது பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு தான். ஒரு சில பதிவுகளில் பார்த்துட்டு இதெல்லாம் அநியாயம், கொடுமை, இந்த தீக்குச்சி ஏற்றுற வழக்கம் அதுதானே பாரம்பரிய பழக்கம். பாரம்பரிய பழக்கம் தீக்குச்சியில் ஏற்றுறது கிடையாதுங்க, கல்லில் தான். கற்கால மனிதர்கள் கல்லில் தான் நெருப்பை உண்டாக்குனாங்க. அப்படி நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா? கால சூழலுக்கேற்ற மாறிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால இது தவறு கிடையாது. இப்போது நம்ம இந்த பொருள் எந்த பொருள் கொண்டு நெருப்பு மூட்டுறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நமக்கு அங்கே ஜுவாலை தேவை வணங்குவதற்கு. அந்த ஜுவாலையை நம்ம நீங்கள் கல்லை வச்சு தேய்ச்சி எடுத்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் சாஸ்திரமே என்ன சொல்லுது, காலத்திற்கு ஏற்ப மாறணும் அப்படின்னு. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சிக்கிட்டு இருந்தோம், அம்மியில அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது மிக்சி கிரைண்டர் பயன்படுத்திக்கலையா? அது போல தான் விஞ்ஞானம் வளர வளர நம்ம பாரம்பரியத்தை மாற்றாமல், அடிப்படையை மாற்றாமல் நம்ம வந்து இது போன்ற பொருள்களை பயன்படுத்திக்கலாம். இப்போது சிலர் நினைக்கலாம் தாமரத்தண்டு தறி வாழைத்தண்டு திரி எல்லாம் பயங்கர விலையாக இருக்கே அப்படின்னு. உண்மைதாங்க. இயற்கை பொருளிலிருந்து கிடைக்கக்கூடியது உண்மையான பொருள்களுக்கு எப்போவுமே விலை அதிகம்தான். ஏன்னா அது கிடைக்கிறது ரொம்ப அரிது. கொஞ்சம் தேரும், அந்த பார்த்திங்கன்னா நாரிலிருந்து தயாரிக்கிறதுன்னு கொஞ்சம் தேரும், அதை தான் கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோடதெல்லாம் ஒரிஜினல். இப்போ நிறைய பேர் ஒரு சிலர் சொல்கிறீங்க கடைக்கு வந்துட்டு எங்கே அங்கே பார்த்தவங்க விலை கம்மி, இங்கே என்னங்க கொஞ்சம் 1 ரூபா 2 ரூபா கூட இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போயிட்டு நம்ம பொருள்கள் எது வேணால் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளோடது ஒரிஜினல், அதனால தான் 1 ரூபா 2 ரூபா கூட இருக்கும் விலை. அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியுங்க. உத்தரவாதம் தருவேன். நம்முடைய விஹா ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருள்களுக்கு நான் உத்தரவாதம் தருவேன். இப்போ அடுத்தது இந்த எங்களால் தினமும் ஏற்றணும்னு ஆசையாக இருக்குது, ஒரு ஜோசியர்கிட்ட போனோம் ஏற்றணும் தினமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பரிகாரமாக அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்களால் ஆனால் அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், பஞ்சத்திரி நம்ம விஹா ஆன்லைனில் இருக்குது, இதை வாங்கிக்கோங்க. இந்த பஞ்சத்திரி ஒன்று எடுத்துக்கிட்டு இதை ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போது பொதுவாகவே திரி தனியாக ஏற்றக்கூடாது, ரெண்டாக தான் ஏற்றணும் இல்லையா? தாமரத்தண்டு திரி பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பஞ்சாக ஏற்றிருக்கோம். அது வந்து உங்களுக்கு எண்ணிக்கையில் வராது, அப்படி ஏற்றலாம் தாராளமாக. இதை எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது இப்படி இருக்கு இல்லையா தாமரத்தண்டு திரி, இப்போது கவர்லேருந்து எடுத்தோடனே இப்படி இருக்கும். இதில் ஒரு இதழ் மட்டும் இப்படி பிச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பிச்சு எடுத்துக்கலாம். இதை இந்த பஞ்சு திரி கூட சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி இந்த பாருங்கள், ரெண்டு திரி ஏற்றணும் இல்லையா? பஞ்சு திரி இருக்குது, நூல் திரியும் நம்மக்கிட்ட இருக்குது, சுத்தமான காட்டன் அதெல்லாம். இந்த தாமரைத்தண்டு திரி, இது வந்து பஞ்சு திரி, இது ரெண்டையும் இப்படி சுருட்டிக்கோங்க. இதுக்கும் கட்டாயம் பலன்கள் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அடர்த்தியை ஏற்படுத்தணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி செய்யறது. இப்படி வச்சு இதை நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். இப்போது பாருங்கள், இப்போ நீங்கள் கவனிச்சு பாருங்கள், இது முழுக்க முழுக்க தாமரை தண்டு திரி எப்படி நின்று எரியுது பார்த்தீங்களா, ஜுவாலை கொடுத்துக்கு. அதே போல் தான் இதுவும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு பட்ஜெட் இடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கோங்க. சரி, இதெல்லாம் தரமான பொருள் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்கள் Viha Online பற்றி சொல்லிகிட்ருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கி தாங்க உங்கள் வீடியோ பார்க்குறோம். Viha ஆன்லைன்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது நான் நடத்தி கொண்டிருக்கின்ற ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங். இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அங்கே லிங்க்ஸ் வரும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு மிஸ்ஸஸ் அனிதா குப்புசாமிஸ் விஹா அப்படின்னு பச்சை கலரில் இருக்கா, எழுத்துகளும் அந்த சிம்பலும் பச்சையில் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியும் புரியலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணுங்கள். அங்கே Viha Online Shopping ஆப்க்கான லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கு, அதை தொட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்லையும் எங்களுடைய பொருள்கள் கிடைக்கும் விற்பனைக்கு. பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய விஹா கடைக்கு வாங்க. விஹா ஸ்டோர் சென்னை அப்படின்னு நீங்கள் கூகுள் மேப்ஸில் போட்டிங்கனாலே கூகுள் மேப் ரூட் அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து உங்களை எங்களுடைய கடையில் சேர்த்து விட்டுடும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா எங்களுடைய விஹா ஸ்டோருக்கான அட்ரஸ் மற்றும் customer care number, phone number எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்துக்கலாங்க. இதில் முக்கியமான சில செய்திகள் சொல்கிறேன். எங்களுடைய விஹா கடை சென்னையில் ஒரு பிரான்ச் தவிர உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் தேடினீங்கன்னா இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு கடை சென்னையில் நான் நடத்திக்கிட்டு வரேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு யாராவது அவங்க கடை தாங்க அப்படின்னு உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது சொன்னாங்க வைங்களேன், அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. அதே போல் எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ இந்த லைட்டர், இதுக்கான கேஸ் நிரப்புறது எல்லாமே கூட நம்ம விஹா ஆன்லைனில் இருக்குது. விளக்குகள் நிறையா இருக்குது, பூஜை பொருள்கள், நான் மூலிகைகளால் கொண்டு தயாரித்த சோப்புகள் மற்றும் நிறைய பொருள்கள் இருக்குது. தினமுமே புதுசு புதுசாக அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஐம்பொன் இந்த மாதிரி நிறையா இருக்குங்க.
நீங்கள் வாங்கலைன்னா கூட டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் போய் பாருங்களேன், என்ன தான் செய்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, உங்களுக்கு எது போன்ற பதிவுகள் தேவை அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் அதை படித்து நான் உங்களுக்கு பதிவுகளாக தருவேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.